வணக்கம். அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ மாதிரியான இகாமர்ஸ் தளங்களில் வீட்டிலிருந்தபடியே குறைந்த முதலீட்டில் உங்களுடைய பொருட்களை விற்பனை செய்யணுமா? நமது eCom Master கட்டண வகுப்பில் அதற்கான முழு தகவல்களும் எளிய தமிழில் வீடியோ வடிவில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களது சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளுக்கான பதில்கள் நமது வாட்ஸ்அப் குழுவின் மூலமாக உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். கட்டண வகுப்பில் இணைய உடனே தொடர்பு கொள்ளவும். அடுத்து ப்ராடக்ட் செலெக்ஷன் பற்றி சொல்லுங்கள். ப்ராடக்ட் செலெக்ஷனுக்கு நிறைய சாஃப்ட்வேர்லாம் இருக்கு இல்லையா? இந்த ஹீலியம் டென், ஜங்கிள் ஸ்கவுட்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார்.
இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் ப்ராடக்டை கண்டுபிடிக்க முடியுமா, இல்லை யூஸ் பண்ணாமே கண்டுபிடிக்க முடியுமா?
இல்லை சார், நான் நம்மளோட மைண்டை வச்சே கண்டுபிடிக்கலாம் சார்.
ம்
ப்ராடக்ட்டு சாஃப்ட்வேர் வச்சு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சேல்ஸ் ஆகிருக்கிற சேல்ஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய பொருளை தான் வந்து அந்த சாஃப்ட்வேர் காமிக்கும்.
ம்
புதுசாக வரக்கூடிய ப்ராடக்ட்டு வந்து எதுவுமே வந்து சாஃப்ட்வேருக்கு தெரியாது.
ம்
அந்த சாஃப்ட்வேரோட வேலை என்னென்னா, அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ இல்லை இ காமர்ஸ்லேயோ எது வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகுதோ அதை வந்து ட்ராக் பண்ணுறது அந்த சாஃப்ட்வேரோட வேலை.
ம்
அதை தான் நமக்கு காமிக்கும்.
ம்
எது நமக்கு அதிகமாக விற்கிதோ அதை தான் நமக்கு இது நல்லா விற்கிது அப்படின்னு சொல்லி காமிக்கும்.
அது வந்து இப்போ அமேசானே சொல்கிறாங்க இல்லையா, இமேஜ் கீழே சொல்கிறாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் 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 சார். அமேசான்லேயே நிறைய விஷயம் கொடுக்குறாங்க சார் எல்லாமே.
ஆ, இமேஜ் கீழேயே five thousand plus bought last மந்த்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
அப்புறம் ஃப்ளிப்கார்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா five hundred plus people bought last மந்த்னு சொல்லி கொடுத்துட்றாங்க.
ம் ம் நம்ம புதுசாக வந்து ஒரு ப்ராடக்டை வந்து சோர்ஸ் பண்ணணும்னா நம்ம மார்க்கெட்டில் தேடணும்,
ம் ஆஃப்லைனில் கடையிலே போய் தேடலான்றீங்க.
கடையிலே போய் தேடணும்.
ம்
கடையில் போய் தேடணுன்னா இப்போது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம் அப்படின்னா நார்த்து சைடு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ப்ராடக்ட்லாம் லான்ச் பண்ணும்போது அவங்க எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
ஆஃப்லைனில் ஃபஸ்ட்டு மார்க்கெட்டில் போட்டு விற்பாங்க, கடைங்களில் போட்டு விற்பாங்க.
ம்
அந்த மாதிரியான பொருளை வந்து நம்ம இருந்த இடத்துலையே தேடி கண்டுபிடிக்கணும்.
ம்
கண்டுபிடிச்சி அதை வந்து நாம் வாங்கி விற்கும் போது நமக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ஓகே.
ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஃபிட்கெட் ஃபின்னர்னு சொல்லிட்டு அந்த கையில் சுற்றி விடுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் நிறைய பேர் வாங்கி விற்க ஆரம்பிச்சதுனால அதுவும் இப்போ சேல்ஸ் கம்மியாயிடுச்சு.
இப்போ எல்லாரும் ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாம் அங்கே போயிடுவாங்க.
ஆ ஆமாம், அங்கே போயிடுவாங்க.
இப்போ காம்படிஷனும் அதிகமாயிரும்.
அதனால் காம்படிஷன் அதிகமாகும். இந்த ட்ரெண்டை வந்து நம்ம அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருக்கணும் சார், ஒரே மாதிரியே இருக்கக்கூடாது.
ம் அது இல்லாமல் அது ஒரு ஆறு மாதம் தான் வரும். அது அந்த ஸ்பின்னர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு எட்டு மாதம் தான் இருந்துச்சு.
ஆமாம் சார். இப்போ ஆமாம் ஆமாம் சார்.
இப்போல்லாம் அது இல்லை.
இல்லை இல்லை.
அப்புறம் நம்ம சில பேர் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா போட்டோடனே ஒரு சேல் நடந்துடும், ஒரு பத்து இருபது சேல் நடந்துடும், ஒரு கான்ஃபிடென்ட் ஆயிடுவாங்க, நிறைய சேல் நடக்குது அப்படின்னு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்
என்ன பண்ணிடுவாங்கன்னா நூறு இரநூறு ஸ்டாக் எடுத்து வச்சுருவாங்க.
ம் ம்
எடுத்து வச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அது டிமாண்ட் அப்படியே குறைஞ்சி போயிடுது திடீர்னு.
ம் ம்
இதெல்லாம் வந்து சீசன் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஒரு சீசனுக்கு தான் அது இருக்கும். அப்புறம் ஒரு ஆறு மாதமோ எட்டு மாதமோ ஒரு வருஷத்துக்குள்ளேயோ அது டவுன் ஆயிரும்.
ம் ம்
அதோட அப்கிரேடட் வெர்ஷன் வேறு ப்ராடக்ட் வந்துடும்.
ம்
அப்போ இந்த ப்ராடக்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது நல்லா டிமாண்டடில் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய சோர்ஸ் பண்ணி கையில் வச்சுக்குவாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அது சேல் நடக்காது.
ம் ஆமாம் சார்.
இப்போ இந்த இந்த சாஃப்ட்வேரில் இந்த பெஸ்ட் செல்லரில் இதெல்லாம் நம்மளுடைய பா நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் இந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த மாதிரி தான் இருக்கும் சார். ரெண்டு நம்மளோட ப்ராடக்ட்டு லோக்கல் ப்ராடக்ட் சார்.
இப்போ உங்களுடைய ப்ராடக்ட் அந்த மாதிரி இருக்காது இல்லையா?
இது சாஃப்ட்வேரால் ட்ராக்கே பண்ண முடியாது.
ம் ம் இதை வந்து ஒரு ப்ராடக்டாக வந்து அது காட்டாது இல்லையா?
இது காட்டாது சார். ஆமாம் ஆமாம் சார்.
ஆனால் இதில் சேல் நடக்கும்,
அது வந்து சாஃப்ட்வேர் செய்கிறது எல்லாமே வந்து இன்டர்நேஷ்னல் வெப்சைட்டோட லிங்க் ஆகி பெரிய பெரிய ப்ராடக்ட் வந்து லிங்க் பண்ணியிருப்பாங்க அதெல்லாம்.
பெரிய பெரிய ப்ராடக்ட்டு. ம் நீங்கள் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா லாபம் இருக்கும், சேல்ஸும் நடக்கும்.
ஆமாம் சார். ஆ ஆமாம் சார்.
இப்போ அதெல்லாம் அந்த சாஃப்ட்வேர்லேயே பார்க்க முடியாதுன்றீங்க.
ஆமாம் சார். அதான் சார், இப்போ வரட்டி மாட்டு சாணம் இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சேல்ஸ் இருக்குது.
ஆ
அது சாஃப்ட்வேரில் காட்டுதா சார்?
ம் ம்
ஆனால் காட்டலை. ஆனால் சேல்ஸ் ஃபுல்லாக நடந்துட்டு தான் இருக்குது.
காட்டவும் காட்டாது, அதை எடுக்கவும் யோசிக்க மாட்டாங்க யாரும்.
எடு எடு. ஆமாம் ஆமாம் சார்.
ம் இப்போ ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அலிபாபான்னு ஒரு வெப்சைட் இருக்குல்ல, சைனா வெப்சைட்டு.
ம் ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதில் மோஸ்ட்லி வந்து பிகினர் வர்றவங்க எல்லாமே அதில் வந்து எனக்கு ரெண்டு ரூபான்னு காட்டுச்சு, நான் இங்கே ஹோல்சேல் ப்ரைஸ் செக் பண்ணி பார்த்தா இங்கே ஐம்பது ரூபா காட்டுது, என்னால் ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிட முடியும், நான் ஈஸியாக அங்கேருந்து வாங்கிடுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் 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 ம்
அப்படி வாங்க முடியுமா அலிபாபாலேருந்து?
ம் சார், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு.
ம் ம் ம்
அலிபாபா, பேங்குட்டு, அலி எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வெப்சைட் இருக்குது சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணால் நமக்கு ப்ராடக்ட் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கஸ்டம்லலாம் நிறையா மாற்றிட்டாங்க.
ம்
ஒரு பொருள் ரெண்டு ரூபாய்க்கு விற்கிறான்னா அது உண்மையான ரெண்டு ரூபா தான் அந்த பொருளோட விலை.
ஓகே. ம்
அந்த ரெண்டு ரூபா பொருளுக்கு நம்ம ஒரு பொருள் வாங்கினோன்னா நமக்கு ஷிப்பிங் சார்ஜு குறைஞ்சபட்சம் மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரரூவா வரும் அந்த ஒரு பொருளுக்கு, ரெண்டு ரூபா பொருளுக்கு.
ஓகே.
ஏ ரெண்டு ரூபா பொருள் வந்து மூணாயிரம் ரூபாயிலேருந்து ஏழாயிரரூவா ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்ம ஊரில் யாரும் கிடையாது.
ம் ம்
இதை வாங்கி விற்கிறதுக்கு தான் வந்து டெல்லி நார்த் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் இருக்கிறாங்க, இம்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க.
இம்போர்ட்டர்ஸ். ம்
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பொருளை வாங்கி அவங்க விற்பாங்க, அவங்ககிட்ட நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் அது ரெண்டு ரூபாய்க்கு கண்டிப்பாக கிடைக்காது. அவங்க ஒரு ப்ரா கொஞ்சம் அதிகமாக தான் விற்கும்.
கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
அதனால் டைரெக்டாக சைனாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஆகாது. பண்ணணும் அப்படின்னா பெரிய செல்லராக மாறி இருக்கணும், ஐஇ கோடு வாங்கியிருக்கணும். இது எல்லாம் இருந்தால் தான் கண்டிப்பாக பண்ணலாம்.
இப்போ இங்கே வந்து சே அதை சேல் பண்ணுறதுக்கான ஒரு பொட்டன்ஷியல் இங்கே இருக்கணும் இல்லையா? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க முப்பது ப்ராடக்ட் தீந்துருச்சுன்னா நான் திரும்ப வாங்கிக்குவேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். ம் கண்டிப்பாக சார்.
இப்போ நீங்கள் அங்கேருந்து முப்பது ப்ராடக்ட் அந்த மாதிரி தீர்ந்த மாதிரி வாங்க முடியாது இல்லையா?
அதான் சார், இப்போ முப் ஆயிரம் பீஸ் வாங்கிக்கோங்க.
வாங்கும்போதே ஆயிரம் பீஸ் வாங்கி ஆகணும். அது வாங்கி இங்கே சேல் ஆகலைன்னா என்ன பண்ணுறது?
ஒன்றும் பண்ண முடியாது, லாஸ் தான் சார் அது.
அதை அப்படியே வச்சுக்க வேண்டியது தான்.
ஆமாம் சார்.
இப்போ லோக்கல்லையும் கொண்டு போய் கொடுக்க முடியாது யார்ட்டையும்.
ஆமாம் சார்.
இப்போ இதுவே நம்ம பத்து இருபது ப்ராடக்டாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக என்ன பண்ணலாம், அதை நம்ம சர்க்கிள்லேயே வந்து கொடுத்து கூட சேல் பண்ணிடலாம்.
ம் ஆமாம் சார்.
இப்போ ஆயிரம் குவான்டிட்டி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அதை விற்கவும் முடியாது.
ஆமாம் சார். விற்கவும் முடியாது.
அப்போ அலிபாபாலேருந்து பொருள் வாங்கலாம்.
ஆமாம் சார்.
எப்போ வாங்கணும் அப்படின்னா நிறைய இங்கே சேல்ஸ் ஆகும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஆயிரம் பீஸ் எனக்கு சேல் நடக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ம் சார். ம்
இந்த மாதிரி சேல் நடந்துட்டு இருக்கும்போது வாங்கலாம் இல்லையா தாராளமாக?
ம் ஆமாம் சார், கண்டிப்பாக வாங்கலாம் சார். அப்பப்போ அந்த ட்ரெண்டை கண்டுபிடிக்கணும் சார்.
ஆ ஆ
இப்போ நம்ம தமிழ்நாடை விட்டுட்டு நார்த்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான ப்ராடக்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா தேவை இருக்கும்.
ம்
இப்போது அந்த ஹோலி பண்டிகைலாம் வரும். ஹோலி பண்டிகை பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ரிலேட்டடான ப்ராடக்ட்லாம் இருக்குது.
சில ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கும். ம்
அப்போது அந்தந்த சீசனில் அந்தந்த மாநிலத்தில் அந்த ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ண சேல்ஸு நடக்கும்போது நமக்கு அந்த ப்ராடக்ட்லாம் சோர்ஸ் பண்ணணும் சார். இப்போ அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த ப்ராடக்ட்லாம் வந்து சீசன் வரும்போது போகும் அப்படிங்கிற ட்ரெண்டை கண்டுபிடிக்கணும்.
புரியுது புரியுது. ஆ
கண்டுபிடிச்சி அதான் சார்.
இப்போ இங்கே கூட கிருஷ்ணர் ஜெயந்தி வந்துச்சுல, கிருஷ்ணர் ஜெயந்தி வந்தப்போ கிருஷ்ணர் வேஷம் போட்டதெல்லாம் நான் கூட என் பையனுக்கு போய் தேடினேன், கடையில் கிடைக்கல.
ஆமாம் சார், கிருஷ்ண கிடைக்கல. ஆமாம்
அந்த மாதிரி ஒரு சீசன் வரும்.
ஆமாம்.
அந்த டைமில் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணுறாங்கன்றீங்க.
ஆமாம் சார். அந்த மாதிரி அந்த ட்ரெண்டை அப்பப்போ கண்டுபிடிச்சி அந்த புது ப்ராடக்ட்டை உள்ளே கொண்டு வரணும் சார்.
ம்
கொண்டு வர்ற ப்ராடக்ட்டு வருஷம் ஃபுல்லாக விற்கும் அப்படின்னு சொல்லலாம் உத்தரவாதம் கிடையாது.
ம்
எதுவுமே வந்து எங்கள் ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் நிரந்தரமாக இதை விற்கும்னு சொல்ல முடியாது.
ட்ரேட்மார்க் நீங்கள் வச்சுருக்கீங்களா?
இல்லை சார், ட்ரேட்மார்க் இது வரைக்கும் எல்லா ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ஏழு ப்ராடக்ட் சொன்னேன் இல்லைங்க, எல்லாமே ஜெனரிக் ஜெனரிக்கில் தான் விற்றுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் ட்ரேட்மார்க்கு எடுக்கிற ஐடியா இருக்குது. பிகினியருக்கு வந்து யாருக்கும் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், தேவையில்லை.
ட்ரேட்மார்க் தேவையில்லைன்றீங்க. இல்லை, இப்போ மோஸ்ட்லி பிகினர் வரவங்க எல்லாமே ட்ரேட்மார்க்கோட தான் நான் பிஸ்னஸே பண்ணுவேன், இல்லைனா ஜிடிஎன் எக்ஸ்டென்ஷன் வாங்க முடியாது, இல்லைனா டேம்பர் பண்ணுவாங்க, ஜென்ரிக்கில் மக்கள் வாங்க மாட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஏன்னா ம்
நீங்கள் எப்படி ஜென்ரிக் ப்ராடக்டே வந்து தௌசண்ட் பீஸ் சேல் பண்ணுறீங்க மாதம்?
ம் அதாங்க ஜென்ரிக் ப்ராடக்ட்னா நம்ம தான் சொன்னோம் இல்லைங்க, ஃபஸ்ட்டு யூனிக்கான ப்ராடக்ட் தான் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். நம்ம ப்ராடக்ட் வந்து வெளியில் கிடைக்காது.
ம் ம்
இப்போ வந்து நம்ம ட்ரேட்மார்க்கு போகிற அவசியம் என்னென்னா, எனக்கு மாதம் ஆயிரம் ஆர்டர் வருது.
ம்
அப்போ நம்ம ஆயிரம் ஆர்டர் வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற நாற்பத்தி ஏழு ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டைட்டிலு, ஃபோட்டோ, டிஸ்கிரிப்ஷனு எல்லாமே வந்து இது யார் வேணால் எடுத்து போட முடியும்.
ஓகே, இது எல்லாமே ஒரே கேட்டகரி ப்ராடக்ட் இல்லையா?
ஒரே கேட்டகரி ப்ராடக்ட்னால ஆமாம், எலக்ட்ரானிக்ஸ் தான், யார் வேணால் எடுத்து போட முடியும்.
எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் தான். ம் ம்
அப்படி போடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது பாதிப்பாகும். அப்படி போடாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் ட்ரேட்மார்க்கு இப்போது அப்ளை பண்ண போகிறேன்.
ம் இப்போ போகிறீங்க.
ஆமாம்.
ஓகே, இப்போ நீங்கள் முதல்ல சொன்னீங்கல்ல, ஒரு ப்ராடக்டை வந்து சீசன் டைமில் தான் விற்கும், ஒரு ஆறு மாதம் கழிச்சு நம்ம அதை எடுத்து போட்டு வேறு ப்ராடக்ட் மாறுவோம் அப்படின்னு.
ம் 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 ம்
அப்படி மாறுற மாதிரி இருந்தால் இந்த ட்ரேட்மார்க் யூஸ் ஆகாது இல்லையா?
கண்டிப்பாக யூஸ் ஆகாது சார்.
வேறு கேட்டகரிக்கு இப்போ நீங்கள் எலக்ட்ரானிக்ஸே ஃபுல்லாக பண்ணுறதுனால ட்ரேட்மார்க் எடுக்க போகிறீங்க.
ம்
இப்போ இதுவே நீங்கள் ஒரு டாய்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆறு மாதம் கழிச்சு அது விற்காம போயிடுது.
ம் ம்
அப்போ நீங்கள் அதுக்கு ட்ரேட்மார்க் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அது வேஸ்ட்டு தானே? ஒரே ட்ரேட்மார்க்காக எல்லா ப்ராடக்ட்டும் பண்ண முடியுமா?
வேஸ்ட்டாக இல்லை சார், வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி சார் கம்மி சார்.
ம்
இப்போ நம்ம டாய்ஸ் கேட்டகரியில் ஒரு ட்ரேட்மார்க் எடுத்துடுறோம்.
ம்
டாய்ஸ் கேட்டகரியில் ஒரு ப்ராடக்டை விற்றுக்கிட்டு இருக்கிறோம். டாய்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ மாடலில் எத்தனையோ விதவிதமாக வந்துகிட்டே இருக்கக்கூடியது. புதுசு புதுசாக சைனாவிலேருந்து புதுசு புதுசாக டாய்ஸ்லாம் இன்றைக்கி வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே. ம்
அந்த ட்ரெண்டுக்கு அந்த டாய்ஸ் விற்கும். அதை நம்ம வாங்கி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம் அந்த ட்ரேட்மார்க் வச்சு. அது நமக்கு விற்கலையா புது மாடல் வரும், அப்போ அதை வாங்கி விற்கும்போது டாய்ஸ் தான் எடுக்க முடியும்.
அப்பையும் திரும்ப அதே டாய்ஸ் தான் எடுக்க முடியும். இப்போ நீங்கள் திரும்ப எலக்ட்ரானிக்ஸ் போகணும்னு நினச்சிங்கன்னா போக முடியாது.
அதான் சார், ஒரு ட்ரேட்மார்க்கு ஒரு பொருளை தான் விற்க முடியும், ஒரு கேட்டகரி பொருளை தான் விற்க முடியும்.
ஒரு கேட்டகரி பொருள் தான் விற்க முடியும்.
நிறைய இருக்குது ட்ரேட்மார்க் எடுக்கணும்னா ஒரு ட்ரேட்மார்க் வச்சு எல்லாத்தையும் விற்றுடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அந்த மாதிரி தவறு.
அந்த மாதிரி இல்லை. ஓகே, இப்போ ஜிஎஸ்டி வந்து ஃபுல்லாக ஆடிட்டே கொடுத்துடலாமா, இல்லை அதோடைய பேசிக் நாலேஜ் நமக்கு தெரிஞ்சிருக்கணுமா?
ம் ம் பேசிக் நாலேஜ் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும் சார். ஜிஎஸ்டி வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, எப்படி ஃபைல் பண்ணணும், சேல்ஸு எப்படி, சேல்ஸ்னால் என்ன, பர்ச்சேஸ்னால் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஜிஎஸ்டி எடுத்துக்கிட்டால் ஒரு சேல்ஸ் போட்டு பில்லு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஒரு இன்வாய்ஸ் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுருக்கணும்.
ம்
இன்வாய்ஸில் இன்வாய்ஸ் நம்பர்னு ஒன்று வரும். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வந்துகிட்டு இருக்கணும்.
ம் ம்
ஒரு நம்பர் முன்னாடியோ ஒரு நம்பர் பின்னாடியோ வரக்கூடாது. நிறைய விஷயம் வந்து ஜிஎஸ்டி பேசிக்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த பேசிக்ஸ் எல்லாமே வந்து உங்கள் கோர்ஸ் வீடியோவில் எல்லாமே தெளிவாக சொல்லி கொடுத்துட்டீங்க.
ம் இப்போ அந்த பேசிக்ஸ் வந்து நான் நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஆடிட்டர் இருப்பார், அவர் பார்த்துக்குவார் பார்த்துக்குவான்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ ஆடிட்டருக்கு வந்து நிறைய ஆடிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் பற்றியே தெரியாது இல்லையா?
ம் ஆமாம் சார், ஆமாம்.
இப்போ தான் புதுசாக நிறையா லேர்ன் பண்ணுறாங்க, இதுக்கு மேலே கற்றுக்குவாங்க.
ம் ம்
இப்போ அவங்களுக்கு இந்த ஆன்லைனில் இன்வாய்ஸ் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல சில பேர்த்துக்கு.
ம். தெரியும். ஆமாம் சார். ஆமாம், தெரியல.
அந்த எக்ஸல் ஷீட்டில் என்ன இருக்குதுன்னு தெரியல. இப்போ கேன்சல் இருக்குது, ரிட்டன் இருக்குது, ஆர்டிஓ இருக்குது, இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு தெரியல.
ம் ம் ம்
அப்போது ஃபஸ்ட்டு செல்லருக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா?
ம்
செல்லர் தெரிஞ்சிருந்தா தானே அவங்க தானே எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் ஆடிட்டர்கிட்ட. அப்போ தானே அவங்க ஃபைல் பண்ண முடியும்.
ம். ஆமாம் சார்,
அப்போ ஜிஎஸ்டியோடைய பேசிக் நாலேஜ் வந்து கண்டிப்பாக செல்லருக்கு வேணும் இல்லையா?
கண்டிப்பாக வேணுங்க சார். என்னன்னே தெரியாமல் ஜிஎஸ்டி, நானும் ஜிஎஸ்டி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எடுத்து வச்சிடுறாங்க. அது மாதம்னா கரெக்டாக ஃபைல் பண்ணுறதில்ல.
ம்
ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆனவுடனே ஜிஎஸ்டி கேன்சல் ஆயிரும். அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது சார்.
ம்
இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வராங்க.
ம் ம்
இப்போ பிகினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே மேலே போகணும்னு சொல்லி நினைக்கிறாங்க.
ம் ம்
பொறுமை தாங்க ரொம்ப முக்கியம். பொறுமை இருந்தால் தான் ஒவ்வொரு விஷயமும் கற்றுக்கிட்டு பண்ண முடியும். இன்றைக்கி ecommerce பண்ண தெரிஞ்ச எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிடாது. எல்லாருமே கற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம் ம்
இ காமர்ஸுங்கிறது ஒரு கடல், கற்றுக்கிட்டு பண்ணணும்.
ஓன் வெப்சைட் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க. ஓனாக நான் நமக்குன்னு ஒரு வெப்சைட்டை வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார்.
இப்போ கோடேடி மாதிரி சில வெப்சைட்ஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க சர்வர், இதெல்லாம் நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம்.
ம் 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 ஆமாம் சார்.
பண்ணிவிட்டு அதில் நம்ம நிறையா சேல்ஸை பண்ணிடலாம்.
ம் ஆமாம் சார்.
எதுக்கு அமேசான் ஃப்ளிப்கார்ட் நம்ம கமிஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
நீங்கள் ஏன் அந்த மாதிரி ட்ரை பண்ணல ஓன் வெப்சைட்டு?
அதான் சார், நாம் இப்போ கண்டிப்பாக பண்ணுவோம் சார். இப்போ நம்ம ஆயிரம் ப்ராடக்ட்னு சொல்கிறோம்ல, இந்த ஆயிரம் ப்ராடக்ட்டை வந்து இன்னும் நமக்கு இன்னும் வேறு ஒரு ஐநூ ஐயாயிரம் ஆர்டரு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எதிர்பார்த்துட்ருக்குறோம்.
ம் ம் ஓகே.
எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இ காமர்ஸில் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கும்போது ரேட் அதிகமாக போயிடும். அப்போ நமக்கு ரேட்டு கம்மியாக கொடுக்கணும்.
ம் ம்
அப்போ வந்து நமக்கு இந்த வெப்சைட் தேவைப்படும்.
ம்
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் நம்ம விலை கம்மியாக கொடுக்கறது மூலிமா கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம ஆர்டர் வாங்க முடியும். ஐயாயிரம் ஆர்டர் வரும்போது அமேசானில் ஃப்ளிப் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குற கஸ்டமரு வெப்சைட்லேயும் வந்து வாங்குவாங்க கண்டிப்பாக.
ஓகே. நம்ம பிராண்டிங்கும் பண்ண போகிறோம்.
ஒரு பிராண்டிங்கும் பண்ண போகிறோம்.
பிராண்ட் பண்ணியிருக்கும் போது தெரியும் அந்த பிராண்ட் நேம்லாம் நம்ம இப்போ வெப்சைட் நேம்லாம் போட்டிருப்போம் இல்லையா?
ம் ம்
நம்ம பேக்கிங் மெட்டீரியல்லாம் போடுவோம்.
ம் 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 ம்
அப்போது அதை பார்த்து வெப்சைட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது உங்களுக்கு வெப்சைட் யூஸாக இருக்கும்.
ஆமாம் சார். ம் ஆமாம் சார்.
இப்போ ஸ்டார்டிங்லேயே அந்த மாதிரி நினைக்கிறாங்க நிறைய பேர். ஸ்டார்டிங்லேயே
ஸ்டார்டிங்கில் பண்ணால் நம்ம வெப்சைட்டே ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணுறோம்.
ரீச் பண்ண வைக்க முடியாது இல்லையா வெப்சைட்டை?
ஆமாம் சார். இல்லை சார், நம்ம வெப்சைட் ஒன்று க்ரியேட் பண்ணுறோம், டொமைன் வாங்கிடுறோம், ஹாஸ்டிங் வாங்கிடுறோம், லிஸ்டிங் எல்லாம் உள்ளார போட்டுடுறோம்.
ம்
அது கூகுளில் சர்ச் பண்ணோம்னா வெப்சைட்டு ஃபஸ்ட்டு முன்னாடியே வராது சார்.
வராது. மார்க்கெட்டிங் பண்ணணும்.
மார்க்கெட்டிங் பண்ணணும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணணும்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து முக்கியமான விஷயம் பிகினர்ஸ் தெரிஞ்சிக்கக்கூடியது, ஒரு ப்ராடக்டை லிஸ்ட் பண்ணால் அந்த ப்ராடக்டை கஸ்டமரை ரீச் பண்ண வைக்கணும்.
ம் ம்
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா கீவேர்டு, டைட்டிலு, டிஸ்கிரிப்ஷனு, இது மூணுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று லிங்க் ஆகிருக்கணும்.
ம் ம்
ஒரு கஸ்டமராக நாம் ஒரு பொருளை வாங்குறோன்னா நாம் எப்படி வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணி நம்ம அந்த பொருளை வாங்குவோம்னு சொல்லிட்டு கஸ்டமர் சைடுலேருந்து யோசனை பண்ணி அந்த கீவேர்டை வந்து கொடுக்கணும்.
ம் மீஷோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கிடையாது, லிஸ்டிங் போகிறதுலாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு.
ம் ம் ம்
நீங்கள் வந்து மீஷோ ஸ்டாப் பண்ணுறேன்னு சொல்கிறீங்கல்ல, வர்றவங்களாம் மோஸ்ட்லி வந்து மீஷோவுக்கு தான் போகணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம் சார். ம்
ஏன் வந்து மீஷோக்கு நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்க, ஏன் போக வேணாம்னு நினைக்கிறீங்க?
மீஷோவில் சேல்ஸ் இருக்குது சார். அதெல்லாம் பணம் வராது, லாஸு தான் வரும் அதில்.
ம் ம்
எல்லாருக்கும் லாஸ் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. மீஷோவில் நல்லபடியாக பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சில ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டனே வராது.
ம்.
ஒரு சில கேட்டகரினா நிறைய ப்ராடக்ட் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி நான் பண்ணுற எலக்ட்ரானிக்ஸ் கேட்டகரிக்கு வந்து அதிகமாக ரிட்டன் வருது, லாஸஸ் அதிகமாகுது.
ம்.
அதனால் மீஷோ வந்து பார்த்தீங்கன்னா பிகினியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ப்ராஃபிட் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பார்க்கணும்.
ம்.
ப்ராஃபிட் வந்துச்சு அப்படின்னா அது ரிலேட்டடான ப்ரா ப்ராடக்டை வந்து உள்ளார கொண்டு வரணும்.
இப்போ ஐம்பது ப்ராடக்ட் வச்சுருக்கோன்னா ஒரு பத்து ப்ராடக்ட் அதில் போடலாம்.
ஆமாம் ஆமாம் சார். இப்போ நம்ம அமேசானில் இப்போ நாற்பத்தேழு லிஸ்டிங் இருக்குது அப்படின்னா மீஷோவில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ப்ராடக்ட் இருக்கும்.
ம்.
அது வந்து நமக்கு சேல்ஸ் போயிட்டுருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரியான ப்ராடக்ட்டை வந்து கண்டிப்பாக மீஷோவில் பண்ணலாம் சார்.
இப்போது ஃப்ரீ சர்வீஸ் நிறையா பண்ணுறாங்க. இப்போ அமேசானில் நீங்கள் செல்லர் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் number, mobile number, mail I D போட்டு லாகின் பண்ணிட்டாவே உடனே அந்த டீம்லேருந்து உங்களுக்கு கூப்பிட்றாங்க.
ம் ஆமாம் ஆமாம் சார். ம் ஆமாம் சார்.
கூப்பிட்டு நாங்களே லிஸ்டிங்லாம் பண்ணித்தரோம், நாங்களே எஃபிஐக்கெலாம் அனுப்பி வச்சு தந்துடுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க உங்கள் அக்கௌண்ட்டை வந்து ஒரு லிஸ்டிங்கை போட்டு கொடுத்துட்டா மட்டும் அதுக்கு பின்னாடி அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்க முடியுமா?
ம் கண்டிப்பாக பண்ண முடியாது சார். லிஸ்டிங்கு பண்ணும்போது பிகினர்ஸ் எப்படி சார் கற்றுக்குவாங்க? ஒரு லிஸ்டிங் பண்ணுறாங்க, ஒரு ஃபோட்டோ, ஒரு ப்ராடக்ட்டோட ஃபோட்டோ எடுத்து நம்மகிட்ட கொடுக்குறோம்.
ம்.
இல்லை ப்ராடக்ட்டே கூட நாங்கள் எங்கேயோ ஸ்டூடியோ காமிச்சு ஃபோட்டோ ஷூட் பண்ணி அந்த ஃபோட்டோவிட்ட கொடுக்குறோன்னா, சப்போர்ட் டீம்லேருந்து பேசும்போது நாங்கள் ஃப்ரீ லிஸ்டிங் பண்ணித்தரோன்னா, லிஸ்டிங் அவங்க போடும்போது அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, நம்ம ஒரு லிஸ்டிங் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டேப், ஒரு ஐம்பது டேப் ஓப்பன் ஆகும்.
ம்.
ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிகினர் எப்படி சார் தெரிஞ்சுக்குவாங்க?
ம்.
அப்போ கற்றுக்க முடியாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட்டுக்காக அவங்க வேலை செய்கிறாங்க.
ம். ம்.
அவங்க லிஸ்டிங்க்கு இத்தனை இந்த இத்தனை கஸ்டமர் பிடிக்கணும், இத்தனை லிஸ்டிங் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டார்கெட்டுக்காக அவங்க வேலை செய்கிறாங்க.
ம்.
சொந்தமாக லிஸ்டிங் போடுறது கஸ்டமர் பிகினர்ஸ் அவங்களே வந்து கற்றுக்கிட்டு லிஸ்டிங் போடுறது தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் முழுசாக நமக்கு தெரியும். நாளைக்கு அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் வந்ததுனா கூட போய் எடிட் பண்ணி நம்ம மாற்ற முடியும் அதை.
ம். அது மட்டும் இல்லாமல் லிஸ்டிங் வந்து ஒரு டைம் போட போகிறது போட்டால் அதோட முடிஞ்சு போகிறது கிடையாது இல்லையா?
ம் ஆமாம் சார். அது அப்பப்போ வந்து ஆமாம் சார்.
நீங்கள் டெய்லி டெய்லி லிஸ்டிங் போடுவீங்க, வாரம் வாரம் லிஸ்டிங் போடுவீங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
இப்போ அந்த டீம்லேருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா ஒரு லிஸ்டிங் ரெண்டு லிஸ்டிங் போட்டு தந்துடுவாங்க.
ம் ம்
அப்போ அவங்க போட்டு கொடுத்த லிஸ்டிங்கை வச்சுட்டு நாம் அதை கற்றுக்க முடியாது இல்லையா?
ஆமாம் சார். கற்றுக்க முடியாது, கற்றுக்க முடியும்.
நாம் உட்காந்து போட்டால் தானே கற்றுக்க முடியும்.
ஆமாம் சார்.
அதே மாதிரி ஒரு ஆர்டர் ப்ராசஸ் பண்ணுறது கூட ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டர் வந்து அவங்க ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ம் ஆமாம் சார்.
அடுத்தடுத்து திரும்ப ஆர்டர் வரும்போது அதில் என்ன ஷெட்யூல் டைம் கொடுக்கணும், பேக்கேஜ் டைமென்ஷன் என்ன கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம ரெகுலராக பண்ண பண்ண தானே வரும்.
ம் ம் ஆமாம் சார். அதெல்லாம் வந்து நாமளே பண்ண பண்ண தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க முடியும். எடுத்த உடனே வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு தெரியாது.
ம்.
அப்போ புதுசாக ஒரு ப்ராடக்ட்டை கொண்டு வரும்போது ஒவ்வொரு டைமும் வந்து இன்னொருத்தங்களை எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும்.
தெரியாது. அவங்களுடைய ஹெல்ப் தேவைப்பட்டுட்டே இருக்கும்.
கண்டிப்பாக தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் பிகினர்ஸ் வந்து கற்றுக்கலாம், பொறுமையாக கற்றுக்கலாம். ஒரு மாதம் இல்லை, ரெண்டு மாதம் இல்லை, ஆறு மாதம் வரையும் கற்றுக்கலாம்.
ம். ம். நம்ம ச ஸ்டார்ட் அப் ஸ்டோரியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தோட போட்டிருக்கோம். இப்போ அவங்க வந்து அஞ்சு லட்சம் செல் பண்ணுறதா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு மூணு லட்ச ரூபா செல் பண்ணுறதா சொல்கிறீங்க.
ம் ம் ம்
இப்போ இதை பார்த்துட்டு ஒரு புதுசாக ஒரு பிகினர் வராருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கும் உடனே மூணு லட்சம் சேல் நடந்துருமா ஸ்டார்ட் பண்ணாருன்னா?
ம் இல்லை இல்லை சார், கண்டிப்பாக நடக்காது.
ம்.
இங்கே ஒருத்தருக்கு நடக்கிற விஷயம் இன்னொருக்கு நடக்கணும்னு சொல்லிட்டு ஒன்றும் அவசியம் இல்லை சார். அதே மாதிரி ஒருத்தருக்கு அஞ்சு லட்சம் சேல்ஸ் நடக்குதுன்னா இன்னொருத்தருக்கு அப்படியே நடக்கும்னு சொல்லிட்டு எதை வச்சு அவர் நம்புறாரு?
ம். ம். ம்.
அவர் அஞ்சு லட்சம் சேல்ஸ் நடக்குதுன்னா அவர் என்னென்ன பண்ணாருன்னு இவருக்கு தெரியாது.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு லட்சம் சேல்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயம் க கற்றுக்கிட்டு வந்து அவர் பண்ணியிருப்பார்.
ம்.
அதனால் அவர் பண்ணியிருப்பார். இவருக்கு எதுவுமே தெரியாது, இவர் எப்படி அஞ்சு லட்சம் சேல்ஸ் பண்ணுவார்?
அதே மாதிரி இன்னொன்று இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல.
இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஒருத்தர் கற்றுக்கிட்டு பண்ணுற விஷயம் வந்து இன்னொருத்தர் வந்து அவங்க கற்றுக்கிட்டு அவங்களாவே கற்றுக்கிட்டு பண்ணால் தான் பண்ண முடியும்.
ம்.
ஒருத்தர் பண்ணுறாரு, அவங்க விற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் விற்கணும்னு நினச்சா கண்டிப்பாக விற்க முடியாது.
விற்க முடியாது, அதுக்கு நாலேஜ் வேணும் இல்லையா?
கண்டிப்பாக நாலேஜ் வேணும், கற்றுக்கணும் சார் நிறையா.
அப்போ புதுசாக வர்ற பிகினர் வந்து இப்போ மூணு லட்சம் சேல் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்ககிட்டயும் ஒரு ஒன்றரை லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும் இல்லையா?
ம் ம் ஒன்றரை லட்சம் எடுத்த உடனே பண்ண வேண்டியதில்லை சார். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு பண்ண ஆரம்பித்தேன் சார்.
ம்.
ஒன்றரை லட்சம் எடுத்த உடனே நான் போடல. நான் தான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்க, ஃபஸ்ட்டு நான் ஒரு ப்ராடக்ட் தான் லிஸ்டிங் பண்ணேன்.
ம். ம்.
அது சேல்ஸ் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ப்ராடக்ட்டை கொண்டு வந்தேன். அது விற்கிதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது ரிலேட்டடான ப்ராடக்டை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே கொண்டு வந்து அதில் வர்ற பணத்தை அப்படி அப்படியே தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே வந்தேனே தவிர, ஆ பெட்டை ரொட்டேட் பண்ணி பே போட்டுகிட்டே வந்தேனே தவிர திடீர்னு கொண்டு வந்து நான் ஒன்றரை லட்சத்தை ஒட்டுக்கா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை.
ம். அந்த பே அவுட் அமௌண்ட்டே ரொட்டேட் பண்ணிடுவீங்க. ம். ம்.
இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு ஒரு லட்சமோ ஒன்றரை லட்சமோ சொல்லிட்டு நான் இதுக்காக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதே கிடையாது.
ம்.
அதில் வர்ற ப்ராஃபிட்டை வச்சு அப்படி அப்படியே நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ம்.
எடுத்த உடனே வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ப்ராடக்ட்டை வாங்கி வீட்டில் வச்சுருந்தாங்க அப்படின்னா அது விற்றா தான் ஆச்சு, விற்கலைன்னா ரெண்டு லட்சமும் நஷ்டம். அது விற்கலை அப்படின்னாவே உடனே மனசு உடஞ்சி போய் அது இதை விட்டு வெளியே போயிடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, வேணான்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம். இ காமர்ஸே வேணான்னு சொல்லி போயிடுவாங்க.
அதனால் வேறு ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா அதை பண்ணிக்கிட்டே இதை சைடில் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
ஓகே, இப்போ பார்ட் டைமாக பண்ணிடலான்றீங்க. பார்ட் டைமாக பண்ணலாம்.
தாராளமாக பண்ணலாம் சார்.
இப்போ நீங்கள் பார்ட் டைமாக தானே பண்ணிட்டுருக்கீங்க?
இப்போ என்ன நான் பண்ணிகிட்டு இருக்கிறது பார்ட் டைம் தான்.
ம்.
என்னோடய தொழில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்க, நெசவு தொழில் தான் என்னோடய தொழில், மெயின் தொழில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சேல்ஸ் நடந்துகிட்ருக்குது, இதுக்காக நான் என்னோடய தொழிலை விடலை.
ம். ம்.
எனக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய தொழில் எப்பயும் நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இதை வந்து பார்ட் டைமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
வீட்டில் சப்போர்ட்டுக்கு இருக்கணும் இல்லையா ஆளுங்க?
வீட்டில் சப்போர்ட் இருக்காங்க, ஒய்ஃப் சப்போர்ட் இருக்கிறதுனால நான் பண்ணுறேன். இதை வந்து இன்னும் அதிகமாக பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாலாம் ஃப்யூச்சரில் இருக்குது.
ம்.
இன்னும் சேல்ஸ் அதிகமாக பண்ணிக்கிட்டு ஓரளவுக்கு மேலே நமக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு பத்தாயிரம் ஆர்டர் வருது அப்படிங்கும்போது தான் நம்ம தொழிலை வந்து நம்ம நிறுத்துகிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஏன்னா அப்போ இதுக்கே நமக்கு டைம் சரியாக இருக்கும், நம்ம தொழிலை பார்க்க முடியாது.
ஓகே. அப்போ ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கவங்க கொஞ்சம் டெவலப் ஆகிற வரைக்கும் இந்த பார்ட் டைமாகவே பண்ணிக்கலான்றீங்க.
ஓகேங்க. ம் ஆமாம் சார், ஏற்கனவே பார்த்துட்டு
அந்த டைம் ஒதுக்குனா போதுமா உங்களுக்கு ஸ்டார்டிங்லலாம்? பார்ட் டைமாக ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி ஒதுக்குனா போதும்.
கண்டிப்பாக அதான் சார், ஃபஸ்ட்டு வந்து கற்றுக்கிறவங்க யூடியூப்பில் நிறையா வீடியோ பார்த்துட்டு வந்து ஒரு சில வீடியோ பார்த்துட்டு வந்து இவ்வளோ தானா அப்படின்னு சொல்லி நினச்சிட்றாங்க.
ம். ம். அது ரொம்ப ஈஸியாக இருக்குது.
அது ரொம்ப ஈஸியாக இருக்குது.
இப்போ உங்கள் வீடியோ கூட போட்டோன்னா அப்படி தான் நினைப்பாங்க, ஏதோ மூணு லட்சம் செல் பண்ணுறாரு அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். ஏதோ ஒரு ரெண்டு வீடியோ பார்த்துட்டு வந்து லிஸ்டிங் பண்ணுற வீடியோ மட்டும் பார்த்துருப்பாங்க, யாராவது யூடியூப்பில் போட்டிருப்பாங்க, அதை மட்டும் பார்த்துட்டு ஈஸியாக வந்து நம்ம பண்ணிடலாம்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுவாங்க.
ம்.
அது ரொம்ப ரொம்ப தவறு சார்.
ம். ம்.
கோர்ஸ் வீடியோ இருக்குது, தமிழில் பண்ணணுன்னா நீங்கள் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்குறீங்க.
ம்.
உங்களோட கோர்ஸ் வாங்குறது மூலிமா தான் நானே நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
அப்போது கோர்ஸ் வாங்கும்போது கோர்ஸில் வந்து ஏ டு ஜெட் கண்டென்ட் எல்லாமே நீங்கள் கொடுத்துட்றீங்க வீடியோவில். அதை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டே வரலாம், லிஸ்டிங் பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே இது மெயினாக பண்ணலாம், அதிகமான ஆர்டர்ஸ் வரும்போது. அது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிற தொழிலை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் கண்டினியூவாக.
இப்போது பிகினர்ஸ்க்கு ஃபைனலாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஃப்யூச்சரில் இப்போ இ காமர்ஸ்க்குலாம் ஃப்யூச்சர் இருக்குமா? பண்ணலாமா? இல்லை லாபம் இருக்குமா?
கண்டிப்பாக
சம்பாதிக்க முடியுமா?
சார், இப்போ கண்டிப்பாக இருக்குது சார். இ காமர்ஸுக்கு வந்து ஃப்யூச்சருங்கிறது கண்டிப்பாக இருக்குது. பிகினியர்ஸுக்கு நான் சொல்கிறேன்.
ம்.
எப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஜொமோட்டோ ஸ்விக்கிங்கிறதெல்லாம் இப்போ கிடையாது. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குற ஒரு கலாச்சாரமே அதிகமாக இல்லை.
ம்
அப்போ அதுக்கப்புறம் தான் அப்போ தான் உள்ளார வருது. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ நிறைய பேர் சிட்டி சைடில் இருக்கிறவங்க, இப்போ வில்லேஜ் சைடு கூட இப்போ மாறிப்போச்சு.
ம்
ஆன்லைனில் சாப்பாடு ஆர்டர் பண்ணி வாங்குற அளவுக்கு வந்து இப்போ எல்லாருமே வந்து ஸ்மார்ட் ஃபோன் வந்துட்டாங்க.
வில்லேஜில் உள்ளவங்களே வந்துட்டாங்க.
ஸ்மார்ட் ஃபோன் எல்லாத்துக்கிட்டையுமே இப்போ ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. அப்போ ஒவ்வொரு ப்ராடக்டாக வந்து ஆன்லைனில் வந்து நிறைய சர்ச் பண்ணுறாங்க.
ம்
ஃப்ளிப்கார்ட்டில், அமேசானில் ஏதோ வாங்குறாங்க.
ம்
அப்படிங்கும்போது இன்னும் வருங்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆன்லைன் வரப்போகுது.
ம்
எல்லாமே ஆன்லைனில் வரப்போகுதுன்னா இப்போ இருந்தே வந்து கற்றுக்கிட்டு வந்தால் தான் வந்து நாளைக்கு ஆன்லைனில் எல்லா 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 வகையான பொருட்களும் நாம் வந்து விற்க முடியும்.
ம்
அதனால் வந்து பிகினர்ஸுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டே வரலாம். நான் லாபம் இருக்கிறதுனால தான் நான் வந்து இது பண்ணுறேன். மாதம் ஆயிரம் ப்ராடக்ட் விற்கிதுங்கிறதுனால விற்கிறதுனால எனக்கு வந்து லாபம் இருக்கிறதுனால தான் இது என்னால் பண்ண முடியுது.
ஆனால் இதெல்லாம் ஒரே நாளில் உங்களுக்கு வரல இல்லையா? ஒரு நாளில் ஒரு மாசத்துல வரல.
ஒரே நாளில் வரல சார், ஒரே நாளில் வரல.
எவ்வளோ நாள் ஆச்சு இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி?
நான் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக பதினோரு மாதம் ஆகிடுச்சு சார்.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் ஆகிடுச்சு. இப்போ மாதம் மூணு லட்சம் ஆர்டருங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஓகே, இது வரைக்கும் அதிகபட்சமாக எவ்வளோ சேல் நடந்திருக்கும் ஒரு மாசத்துல?
அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இப்போ பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு லட்சத்துக்கு நடந்தது. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பரில் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேக்ஸிமம் சேல்ஸ் நடந்திருக்கும். அதிகபட்சம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் நடந்திருக்கும்.
அதிகபட்சமாக அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பண்ணியிருக்கீங்க.
சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.